ஏழாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் 1 பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மொழியின் முதல் நிலை பேசுதல், கேட்டல் ஆகியனவாகும். ஒலியின் வரி வடிவம் எழுத்து ஆகும். தமிழின் கிளை மொழிகளுள் ஒன்று தெலுங்கு. பேச்சு மொழியை உலக வழக்கு என்று கூறுவர். சரியா தவறா என எழுதுக. மொழி காலத்திற்கு ஏற்ப மாறுகிறது. சரி. 2. எழுத்து மொழி காலம் கடந்தும் நிலைத்து நிற்கிறது. சரி. 3. பேசுபவரின் கருத்திற்கு ஏற்ப உடனடி செயற்பாட்டிற்கு உதவுவது எழுத்து மொழி. தவறு. எழுத்து மொழியில் உடல் மொழிக்கு வாய்ப்பு அதிகம். தவறு. பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்றத்தாழ்வு அவசியம். சரி. ஊடகங்களை வகைப்படுத்துக. எழுத்து மொழி செய்தித்தாள், நூல்கள், மின்னஞ்சல். பேச்சு மொழி வானொலி, தொலைக்காட்சி, திரைப்படம். குருவினா: மொழியின் இரு வடிவங்கள் யாவை? பேச்சு மொழி, எழுத்து மொழி. 2. பேச்சு மொழி என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் 8இல் இருக்குது. பக்க எண் 8இல் மொழியின் வடிவங்களில் ஃபஸ்ட் லைன் வாயினால் அதில் ஆரம்பித்து பேச்சு மொழியாகும். இதுதான் குருவினா ரெண்டிற்கான விடை. மூன்றாவது குருவினா, வட்டார மொழி எனப்படுவது யாது? இதற்கான விடை பக்க எண் 10இல் இருக்குது. பக்க எண் 10இல் மொதல் பேரால ரெண்டாவது லைன் மாறுபடும் ஒரே அதில் ஆரம்பித்து வட்டார மொழி என்பர் அது வரையும் குருவினா மூன்றிற்கான விடை. அடுத்தது சிறுவினா 1, பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை 4 எழுதுக, நான்கினை விளக்குக. இதற்கான விடை, பேச்சு மொழி வழக்கு மொழியாகும். எழுத்து மொழி இலக்கிய வழக்கு மொழியாகும். பேச்சு மொழி சொற்கள் பெரும்பாலும் குறுகி ஒலிக்கும். எழுத்து மொழி சொற்கள் முழுமையாக எழுதப்படும். பேச்சு மொழி உணர்ச்சி கூறுகள் அதிகம் கொண்டது. எழுத்து மொழி உணர்ச்சி கூறுகளை குறைவாய் கொண்டது. பேச்சு மொழி காலத்திற்கு ஏற்ப மாற்றம் அடைவது. எழுத்து மொழி எப்போதும் நிலைத்த தன்மை உடையது. சிறுவினா 2, கிளைமொழிகள் எவ்வாறு உருவாகின்றன? இதற்கான விடை பக்க எண் 10இல் இருக்குது. பக்க எண் 10இல் கிளைமொழிங்கிற ஹெட்டிங் கீழே ஒரே மொழியை அதில் ஆரம்பித்து அந்த பேரா ஃபுல்லாக கிளைமொழிகள் ஆகும் வரையும் சிறுவினா ரெண்டிற்கான விடை. அடுத்தது சிந்தனை வினா, இலக்கியங்கள் காலம் கடந்தும் அழியாமல் வாழ்வதற்கு என்ன காரணம் என்று கருதுகிறீர்கள்? இலக்கியங்கள் காலம் கடந்தும் அழியாமல் இருப்பதற்கு முக்கிய காரணம் அவை எழுத்து வடிவில் இருப்பதனாலே ஆகும். மேலும் அவை அச்சு வடிவம் பெற்று நூல்களாய் உருப்பெறுதல் பெரும்பான்மையாய் நீண்ட காலம் அழியாமல் காக்கப்படுகின்றன. அவை தோன்றி பல நூறு ஆண்டுகள் ஆயினும் கருத்துச் செறிவாலும் இலக்கிய நயத்தாலும் மக்கள் கருத்தோடு அவை நிலை பெற்று வாழ்கின்றன. நன்றி. Please subscribe my channel.